ஒரு நிமிஷத்தில் பழம் தனியாக விதை தனியாக பிரித்து எடுக்கலாம். அதுக்கு இந்த சின்ன விஷயம் மட்டும் செய்யுங்க, ரொம்ப ஈஸியான ஒரு டிப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் காலம் வந்தாலே எல்லார் வீட்லேயும் இந்த பழத்தை அதிகமாக வாங்கி பயன்படுத்துவோம். ஒன்று ரெண்டு மூணுன்னு வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த அளவு வெயில் காலத்துக்கு இந்த தர்பூசணி பழம் ரொம்ப நல்லது. இந்த பழத்தில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால வெயில் காலத்தில் நம்ம உடம்ப நல்லா ஹைட்ரேட்டடாக பார்த்துக்கும். எந்த விதத்துலையும் நம்ம உடம்புல வறட்சி தன்மை வராது. நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் சி, இ, கே எல்லா சத்தும் இதில் அதிகமாக இருக்குங்க. இப்போ முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த பழத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துவோம். கண்டிப்பாக அந்த தவறை செய்யாதீங்க. எப்பயுமே இந்த பழத்தை வெளியில் வச்சு கட் பண்ணி சாப்பிட பாருங்க. அடிக்கிற வெயிலுக்கு வெளியில் வச்சோன்னா அந்த தண்ணி எல்லாமே போய் பழம் நமக்கு சக்க மாதிரி இருக்கும். பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த பழத்தோட இந்த காம்பு பகுதியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதனால பழம் நமக்கு ஒரு வாரம் ஆனாலும் அந்த நீர்ச்சத்தெல்லாம் குறையாம அப்படியே இருக்கும். பழம் நமக்கு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக வாட்டரியாக இருக்குங்க. இப்போ இந்த பழத்தை நம்ம ஈஸியாக ஒரே நிமிஷத்தில் கட் பண்ண போகிறோம். இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம்தாங்க. இந்த பழத்தோட அந்த மேல் பகுதியில் இருக்க இந்த காம்பு பகுதியை இது போல் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் முக்கியமான விஷயமே இந்த பழத்தோட தோலையும் நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ண போகிறோம். நான் சொன்ன பழத்தில் இருக்கிற எல்லா சத்துக்களுமே இந்த தோல்லையும் இருக்குதுங்க. அதனால இந்த பழத்தோட தோல் விதைன்னு எதையுமே நீங்கள் தூக்கி மட்டும் போட்டுறாதீங்க. அது எப்படிலாம் நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி இந்த பழத்தை நீங்கள் குறுக்க கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம். இல்லை முழு பழத்தையும் இப்போ நான் வச்சிருக்கிற மாதிரி இது போல் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பழத்தோட அந்த ஒரு பக்கம் இருக்க காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு பழத்தை இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு இப்போ இந்த பழத்தோட அந்த தோல் பகுதியில் இந்த மாதிரி லேசாக கத்தியை வச்சு கட் பண்ணுங்கள். வெளிப்புறத்தில் இருக்க அந்த தோல் பகுதியை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அந்த சதை பகுதியை நீங்கள் எந்த விதத்துலையும் டச் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மேலாக்கில் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகாக நமக்கு அந்த தோல் வந்துருங்க. அந்த தோல் பகுதியிலே அங்கங்கே வெள்ளை வெள்ளை பேட்சாக இருக்கும். அதை நம்ம கடைசியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பழத்தை சுற்றியுமே நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த காம்பு பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற பகுதியும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பழத்தை கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் கூட பழத்தை வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. இருந்தாலும் சில குழந்தைங்களுக்கு இந்த பழத்தில் இருக்கிற அந்த விதை சாப்பிட பிடிக்காது, அதை துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு அந்தளவு பிடிக்காது. ஆனால் அந்த பழத்தை நம்ம விதையோடு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு எந்தவித பிரச்சனையும் வராதுங்க. இப்போ இந்த பழத்தை நம்ம ஈஸியாக விதை தனியாக பழம் தனியாக பிரிக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி இந்த பழத்தை நடுவில் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக குறுக்காக்கில் வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்லைஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அன்னாசி பழமெல்லாம் எப்படி கட் பண்ணுவோம் அது போல் வெட்டி எடுத்துக்கோங்க.
வெட்டி எடுத்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதை பகுதி நம்ம கண்களுக்கு தெரியும். இந்த விதை பகுதியை ஈஸியாக நம்ம கைகள்னால இது போல் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக விதையை எடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க இதை வேஸ்ட் பண்ணாமல் அழகாக சாப்பிட்ருவாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விதையை எடுத்து பாருங்கள். ஒரு விதை கூட குழந்தைங்களோட வாயில் மாட்டாது. அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு நிமிஷம் கூட ஆகலைங்க. கட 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 கடன்னு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த தர்பூசணி பழ துண்டுகளை இது போல் நம்ம செட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமாக இருக்குதோ அந்த ஷேப்பில் குழந்தைங்களுக்கு நீங்கள் கட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு குறுக்காக்கில் கட் பண்ணி எடுத்தால் அவ்வளோதாங்க. மொத்த பழத்தையும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு இன்ட்டு ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட தர்பூசணி பழ பீஸ் ரெடிங்க. இப் நீங்கள் வெயிட் லாஸ்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்லாம். இதில் லோ கேலரிஸ் இருக்குது, ரிச்சான ஆன்டி ஆக்சிடென்ட், மினரல்ஸ், விட்டமின்ஸ்னு எல்லா சத்துக்களுமே இருக்குது. இந்த பழத்தை நம்ம வெயில் காலத்தில் கண்டிப்பாக சாப்பிடணும். இந்த பழத்தோட விதைகளை நம்ம நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. அதை என்ன பண்ணணும்னு பின்னாடி சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த பழத்தோட தோலை நம்ம இந்த மாதிரி லேசாக அந்த சிகப்பு கலரில் இருக்கிறத சுரண்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த இந்த பழத்தோலை நம்ம பயன்படுத்த போகிறோம். இது எதுக்காக பயன்படுத்துகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பழத்தில் இருக்கிற அந்த தடிமனாக இருக்கிற தோலை லேசாக இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இந்த தோலை நம்ம சீவி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த பகுதியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்யூப் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட காய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் சில நேரம் நம்ம சாம்பார்லாம் செய்கிறோன்னா நிறைய காய்கறிகள் போட்டு செய்வோம். சமயத்தில் எந்த காய்கறியுமே இல்லை, வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் இந்த வாட்டர் மெலனோட தோலை கூட நீங்கள் குழம்புக்கு பயன்படுத்தலாம். எப்படி நம்ம சொரக்காய் சவுசவ்லாம் சமையலுக்கு பயன்படுத்துவோமோ அதே மாதிரி ஒரு நீர்க்காய் தாங்க இதுவும். இது நீங்கள் இந்த மாதிரி மேலே இருக்க தோலை சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்கிற சாம்பாரில் இல்லை புளிக்குழம்புல எதுலனாலும் இதை சேர்த்துக்கலாங்க. இது நல்லாவே நம்ம உடம்புக்கு சத்தான பொருளாக இருக்கும். லேசாக ரெண்டு நிமிஷம் வதக்குனாலே அந்த காய் நல்லாவே நமக்கு வெந்து போயிடுதுங்க. இதுக்கப்புறம் நான் தக்காளி, கடைஞ்ச பருப்பு எல்லாம் சேர்த்து இந்த குழம்பு ரெடி பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் சாம்பார் இந்த முறையில் ஒரு முறை வச்சு பாருங்கள். இது ஒரு டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது இந்த தோலை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ண இந்த தோலை இது போல் மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுலேயே நிறைய தண்ணி இருக்குங்க. இதை இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வடிகட்டினதுக்கப்புறம் இது போல தான் இருக்கும். இதை நீங்கள் நம்மளோட ஹேருக்கு, ஃபேஸுக்குன்னு பயன்படுத்தலாங்க. இன்றைக்கி நான் இதை ஒரு டோனராக யூஸ் பண்ண போகிறேன். இது நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம வெயிலில் வெளியிலலாம் போனோம்னா நம்ம தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த தண்ணியை உங்கள் முகத்தில் அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் முகம் நல்லா வறட்சி இல்லாமல் பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
இதை ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு முறை உங்கள் முகத்தில் இது போல் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது உங்கள் முகத்தில் இருக்கிற டெட் செல் எல்லாம் போகும், சன்டான் எல்லாம் போகும், முகத்தில் இருக்கிற அங்கங்கே கருந்திட்டுக்கள் கரும்புள்ளிகள் இருந்தால் அது எல்லாமே மறைஞ்சு போகும். இதை நீங்கள் டெய்லி கூட பயன்படுத்தலாம். கண்டிப்பாக அந்த தோலை இது போல் பயன்படுத்தி பாருங்கள். இதுவரையும் நான் சொன்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட ஸ்கின் நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. அந்த அளவு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இந்த விதையை நல்லா காய வச்சு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக நிறையா எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் அளவில் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு பாதி பழம் தான் கட் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு இந்த அளவு தான் இந்த விதைகள் கிடைச்சது. இதை நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி குட்டியாக இருக்கிற ஃப்ரை பேனில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அடுப்பில் இதை வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னாலே போதுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகிடும். இது லேசாக சூடாகிட்டு இருக்க சமயத்தில் இதில் கொஞ்சமாக உப்புத்தூள் தூவிக்கோங்க. லேசாக பெப்பர் தூள் இருந்தால் கூட நீங்கள் தூவிக்கலாம். இது நமக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா டேஸ்ட்டாகவே இருந்ததுங்க. கண்டிப்பாக இது போல் நீங்கள் இந்த விதையை சாப்பிட்டு பாருங்கள். இதுவுமே நம்ம உடம்புக்கு நல்லதுங்க. இனி தர்பூசணி பழம் வாங்கினீங்கன்னா விதையாக இருக்கலாம், அதோட தோலாக இருக்கலாம், எதையும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.